SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் ராசிபுரம் பஸ் ஸ்டாண்டு புதுசாக நிர்மாணிக்கிறாங்க புறவழிச்சாலையில். அதாவது உங்களுக்கு ஆண்டலூர் கேட்லேருந்து பக்கம் புறவழிச்சாலையில் 2125 சதுரடி வடக்கு பக்கம் பார்த்த ஒரு சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இது நம்ம யூடியூபோட சப்ஸ்கிரைபரு விளம்பர கட்டணம் செலுத்தி விற்று கொடுக்க சொல்லியிருக்காரு. மதிப்பு வாய்ந்த சொத்து இது. உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான் தினசரி நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நொடிக்கு நொடி பேருந்து போக்குவரத்து. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. SNB property YouTube channel நேயர்களே, நாங்கள் போடுற எல்லா சொத்துமே பெரும்பாலும் ஒரு மாதத்தில் விற்று தீர்ந்துருது. ஆகவே உங்களோட தேவைக்கு இந்த சொத்து நம்மளுக்கு லாபகரமாக அமையும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆவணங்கள்லாம் நாங்கள் பெரும்பாலும் வாங்கிட்டு லீகல் ஒப்பீனியன் பார்த்த சொத்து தான் பெரும்பாலும் ஒளிப்பதிவு பண்ணுறோம். SNB property YouTube channel நேயர்களே, இந்த சொத்து வந்து பார்த்தா உங்களுக்கு 70 அடி ரோடு பாயிண்ட் வருதுங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தா உங்களுக்கு சினிமா தேட்டர் இருக்குது, டிஎன்சி தியேட்ரு. அதே மாதிரி ஆண்டலூர் கேட்டு இருக்குது. கரெக்டாக உங்களுக்கு சேலத்துலேருந்து ஒரு 15 நிமிஷத்தில் நீங்கள் வந்துடலாம், சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து. பக்கத்தில் வந்து பார்த்தா உங்களுக்கு கல்வி நிலையங்கள் நிறைந்த இடம் அது. முத்தாயம்மாள் பஸ் இப்போ பார்த்தீங்க. அதே மாதிரி பாவை கல்வி நிலையம், ஞானமணி எல்லாமே வந்து பக்கமே வந்துருக்கு உங்களுக்கு. அடல் பிகாரி வாஜ்பாய் ரோட்லேருந்து பக்கம். அதே மாதிரி ராசிபுரம் புதிய பஸ் நிலையம், தமிழ்நாடு அரசாங்கம். ராசிபுரம் வந்து ரொம்ப குறுகலாக இருக்குது பஸ் ஸ்டாண்ட் அப்படின்ட்டு இப்போ பிரம்மாண்டமாக ஏறத்தாழ 100 கோடி ரூபா செலவில் பெரிய பஸ் ஸ்டாண்டு கட்டுறாங்க.
இந்த சொத்து வந்து டோட்டலாக வந்து 2125 சதுரடி. மொத்தம் எத்தனை சதுரடிங்க சார் சொத்து இது? இப்படி வாங்க,
2153.
இப்படி வாங்க. 2153. ரோடு பாயிண்ட் எவ்வளோ வருதுங்க?
70.
ரோடு பாயிண்ட் 70 அடி வருதுங்க. ரீசேல் மதிப்புடையது. இது சதுரடி என்ன ரேட்டு அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். நில உரிமையாளர் எந்த லோன் ஏதாவது இருக்குங்களா ப்ராப்பர்ட்டியில்? லோன்லாம் ஒன்றும் இல்லை. அருமையான சொத்துங்க. அதே மாதிரி உங்களுக்கு அளந்து கொடுத்துருவாரு. 2153 சதுரடி. பக்கத்துலேயே லாரி பட்டறையும் இருக்குது. நீங்கள் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஒரு பல கடைகள் கட்டி வாடகை கொள்ளலாம். வடக்கு வாசப்படி அப்படியே சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். SNB property YouTube channel நேயர்களே, நாங்கள் பெரும்பாலும் மதிப்பு வாய்ந்த சொத்தம் போட்டுட்ருக்கோம். வாங்கி பலனடைங்க. சொத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். அதாவது பார்த்தா சனி மூலை கொஞ்சம் இழுத்த மாதிரி வருதுங்க. ப்ராப்பர்ட்டி வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸ் 70 அடி வருதுங்க. இந்த சொத்து வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.